Best O Best channel அன்பர்களுக்கு வணக்கம். வேட்டவலம் ஜமீன் அரண்மனை மற்றும் பங்களா. இங்கே வள்ளல் பெருமான் வரவழைக்கப்பட்ட காரணம் என்ன? வேட்டவலம் ஜமீன் மாளிகையில் வள்ளல் பெருமான் நிகழ்த்திய அற்புதங்கள் என்ன என்பது தொடர்பான காணொலி ஏற்கனவே பார்த்துட்டோம். அந்த காணொலியின் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, தேவையானவர்கள் பார்த்து கொள்ளலாம். இந்த காணொலியில் வேட்டவலம் ஜமீன் மாளிகையின் குல தெய்வம் பற்றியும், குல தெய்வத்தின் சிறப்புகள் பற்றியும், குலதெய்வ கோயிலின் தற்போதைய நிலை பற்றியும் பார்க்க போகிறோம். காணொலி லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, புதியதாக பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க காணொலிக்கு போகலாம். வேட்டவலம் ஜமீன் அரண்மனை விழுப்புரம் நகரிலிருந்து திருவண்ணாமலை போகும் சாலையில் 39 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நாம் இப்போ வேட்டவலம் ஜமீன் அரண்மனை வளாகத்தில் தான் இருக்கிறோம். வேட்டவலம் ஜமீன் மாளிகை மலை அடிவாரத்தின் கீழே உள்ளது. மலைக்கு மேலே 700 அடி உயரத்தில் வேட்டவலம் ஜமீன்தாரரின் குல தெய்வ கோயில் உள்ளது. குல தெய்வம் ஸ்ரீ மனோன்மணி அம்மாள். வேட்டவலம் ஜமீனில் உள்ள ஸ்ரீ மனோன்மணி அம்மாள் கோயிலில் விலை மதிப்பற்ற மரகதலிங்கம் வைத்து ஜமீன் குடும்பத்தினர் வழிபட்டு வருகின்றனர். இந்த கோயிலின் பராமரிப்பு மற்றும் விழாக்கள் ஜமீன் குடும்பத்தினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தினமும் காலை 9 மணிக்கும் மாலை 5 மணிக்கும் கோயில் திறக்கப்பட்டு மரகதலிங்கத்திற்கும் ஸ்ரீ மனோன்மணி அம்மாள் மற்றும் பிற தெய்வங்களுக்கும் அபிஷேகமும் சிறப்பு அலங்காரமும் நடைபெறுவது வழக்கம். மார்கழி மாதம் மட்டும் விடியற்காலை 5 மணிக்கு கோயில் திறக்கப்பட்டு பூஜை நடைபெறும். வழக்கம்போல் கோயில் பூஜை முடித்துவிட்டு வந்த பிறகு 2017ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி பூஜைக்காக கோயில் திறந்து பார்க்கும்போது விலை மதிப்பற்ற மரகதலிங்கம் மற்றும் அம்மனுக்கு அணிவிக்கப்படும் தங்க நகைகள் திருடு போயிருந்தது. உடனடியாக ஜமீன்தாரர் மகேந்திர பந்தாரியிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஜமீன்தாரர் இது குறித்து வேட்டவலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர்.
இந்த நிலையில் 2019ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி ஜமீன் வளாகத்தில் உள்ள குப்பை தொட்டியில் திருடு போன மரகதலிங்கம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிறகு மலை மேல் இருக்கும் கோயிலில் மரகதலிங்கம் வைத்திருப்பது பாதுகாப்பாக இருக்காது என்ற காரணத்தினால் தற்போது மனோன்மணி அம்மாள் கோயில் சிலைகளும் மரகதலிங்கமும் ஜமீன் அரண்மனைக்கு முன்னால் இருக்கும் ஜமீன் பங்களாவில் முதல் மாடியில் மிகுந்த பாதுகாப்புடன் வைக்கப்பட்டு 2 வேளைகள் பூஜை நடக்கிறது. மலை மேல் இருக்கும் மனோன்மணி அம்மாள் கோயில் மிகவும் பழுதடைந்த நிலையில் உள்ளது. கோயில் புனரமைப்பு வேலைகள் துவங்கப்பட உள்ளதாக ஜமீன் குடும்பத்தினர் தெரிவிக்கின்றனர். கோயில் புனரமைப்பு பணிகள் 2 வருட காலத்திற்குள் முடிக்கப்பட்டு மீண்டும் மலை மேலே மனோன்மணி அம்மாள் தரிசனம் அனைவருக்கும் கிடைக்கும் என ஜமீன் குடும்பத்தினர் தெரிவிக்கின்றனர். vettavalam ஜமீன் அரண்மனையின் முன்பகுதி தோற்றம் மற்றும் அழகிய மலை அடிவாரத்தினை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அரண்மனையின் முன்பகுதி தற்போது பசுமாட்டு பண்ணையாக காட்சி தருகிறது. கருங்கல் படுகை ஒன்று காட்சி பொருளாக இருக்கிறது. இந்த கருங்கல் படுகை ஜமீன் காலத்தில் என்ன பயன்பாட்டிற்காக இருந்தது என்று தெரியவில்லை. மிகவும் அகலமான கருங்கல் படுகையாக உள்ளது. முன் வாசல் வழியாக நாம் இப்போது அரண்மனைக்கு உள்ளே போகிறோம். 2 பக்கங்களிலும் உள்ள வராண்டாவில் பசுங்கன்றுகள் உள்ளன. தாய் மாடுகள் மேய்ச்சலுக்காக அனுப்பப்பட்டுள்ளன. பசுங்கன்றுகள் நம்மை ஆவலோடு பார்க்கின்றன. தற்போது இருக்கும் ஜமீன் குடும்பத்தினருக்கு நாட்டு பசுமாட்டு பண்ணை மேல் ஆர்வம் அதிகம். ஜமீன் மாளிகைக்கு உள்ளே வந்தவுடன் பெரிய அளவில் ஓப்பன் ஹால். ஜமீன் குடும்பத்து விசேஷங்கள் எல்லாமே இந்த ஹாலில் வைத்துதான் நடத்துவார்கள். அவர்கள் வீட்டு விசேஷத்திற்காக வெளியே மண்டபம் எடுக்க மாட்டார்கள். இந்த ஓப்பன் ஹால் மிகவும் பழமையானதாக உள்ளது. இந்த ஓப்பன் ஹாலை சுற்றிலும் ஜமீன் குடும்பத்தினர் தங்குவதற்கான அறைகள் உள்ளன.
இந்த ஓப்பன் ஹால் மற்றும் மேல்கூரை அனைத்துமே பழமை மாறாமல் அப்படியே தான் உள்ளது. இந்த ஓப்பன் ஹாலுக்கு பின்னால் இருக்கும் பகுதி புதுப்பிக்கப்பட்டுள்ளது. ஒரிஜினல் அரண்மனையின் பின்பகுதி புதுப்பிக்கப்பட்டு முன்பகுதியாக மாற்றப்பட்டுள்ளது. அரண்மனையின் முன்பகுதி தற்போது பசுமாடுகளின் பண்ணையாக உள்ளது. இப்போது நாம் அரண்மனைக்கு வெளியே வந்துவிட்டோம். மனோன்மணி அம்மாள் கோயில் சுற்றுச்சுவர் மற்றும் அரண்மனையின் புதுப்பிக்கப்பட்ட பகுதியினை பார்த்து கொண்டிருக்கிறோம். மனோன்மணி அம்மாள் கோயில் சிலைகள் வைத்து பூஜை செய்யப்படும் வேட்டவலம் ஜமீன் பங்களாவின் முதல் மாடிக்கு பூஜை அறையில் கலந்து கொள்வதற்காக நாம் மேலே செல்கிறோம். மனோன்மணி மனங்களை தட்டி எழுப்புவாள். ஆன்மாக்களின் குற்றங்களை நீக்கி பரம்பொருளை அடைவதற்கு வழி காட்டுபவள். இந்த அன்னை பல இடங்களில் இந்த திருநாமத்தில் அருள் பாலிக்கிறார். மனித மனம் இயல்பாகவே அலைபாயும் தன்மை கொண்டது. மனம் ஒன்றி நாம் இறைவனோடு சேர்ந்திருந்தாலும் பல நேரங்களில் நம் மனம் அதை விட்டு அடிக்கடி விலகி விடுகிறது. இப்படி மனம் பல சமயங்களில் வைராக்கியத்தை இழக்கும்போது அதை மீட்டு நமக்கு தரும் அன்னை இவள்.